வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது paramarthaguru கதைகள் தலைப்பில் இனி தொடர்ச்சியாக வரும் சிறு சிறு கதைகளை பார்ப்போம். பொதுவாக நகைச்சுவை கதைகள் என்று எடுத்துக்கொண்டால் paramarthaguru கதைகளை சொல்லுவார்கள். ஆனால் நகைச்சுவை கதைகள் மட்டுமின்றி ஏமாளிகளாக இருந்தால், அதுவும் ஒன்றுமே தெரியாத அப்பாவிகளாக இருந்தால் என்னென்ன துன்பங்கள் ஏற்படும் என்பதை விளக்கி அப்பாவித்தனமாக யாருமே வாழக்கூடாது என்பதை உணர்த்தவே இந்த கதைகள் எழுந்தன என்று சொன்னால் அது மிகையாகாது. ரோமாபுரியிலிருந்து தமிழகத்திற்கு கிறிஸ்தவ மொழியை பரப்ப வந்த பெஸ்கி எனும் பாதிரியார் தமிழ் மொழியை கற்று தமிழர்களோடு தமிழராய் வாழ்ந்து தன் பெயரை தைரியநாதன் என்று மாற்றிக்கொண்டு மிகவும் தைரியமாக தமிழகத்தில் சுற்றி அலைந்து பார்த்து மகிழ்ந்ததையும் கேட்டு அறிந்ததையும் மனதில் கொண்டுதான் அவர் இந்த மட்டி மடையர்களின் கதைகளான paramarthaguru கதைகளை எழுதினார். பள்ளிக்கூடம் சென்று கல்வி பயிலாதவர்களை மழைக்காக கூட பள்ளிக்கூடத்திற்கு செல்லவில்லை என்று கூறுவார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட மடையர்களிலும் மடையர்களை ஆணை மடையர்கள் என்று நம் நாட்டில் அழைப்பது வழக்கம். அவர்களுடைய அத்தகைய ஆணை ம மடையர்கள்தான் இந்த ஐந்து மடையர்களும். அவர்களுடைய பெயர்கள் மட்டி, மடையன், முட்டாள், மூடன், பேயன் என்பதாகும். ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பார்கள் அல்லவா? அந்த கதைதான் paramarthaguru கதைகள். பார்ப்போமா? இவர்களுடைய பெயருக்கு ஏற்றாற்போல இவர்கள் ஐவரும் செயல்பட்டு வந்தார்கள். கையேந்தியும் திருவோடு தாங்கியும் அம்மா பசிக்குது என்று வாய்விட்டு கேட்டும் உணவு உண்டு வந்தால் ஊரில் உள்ளவர்கள் எத்தனை நாளைக்கு இவர்களுக்கு உணவிடுவார்கள்? உடலில் ஒரு ஊனமும் இல்லை, எங்கேயாவது சென்று வேலை செய்ய வேண்டியதுதானே என்று கேட்காமலா இருந்திருப்பார்கள். ஆனால் பலர் அந்த ஊரில் எப்படியும் உழைத்து வாழ வேண்டும் என்ற எண்ணம், முன்னேற வேண்டும் என்கிற துடிப்பு இவற்றோடு முன்னேறி பிறருக்கு வழிகாட்டிகளாகவும் வாழ்ந்திருந்தார்கள். ஆனால் இந்த மட்டிகளும் மடையர்களும் அப்படியல்ல. உழைக்காமல் வேர்வை சிந்தாமல் வாழ வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய குறிக்கோளாகும். எனவே இந்த ஐந்து நண்பர்களையும் பார்த்து ஊரில் உள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்து திட்டவே இவர்கள் தங்கள் கால் போன போக்கிலேயே போய்விட்டார்கள்.
ஒவ்வொரு ஊருக்காக சென்று அங்கெல்லாம் திட்டு வாங்கி கடைசியாக, இவ்விதம் எத்தனை நாட்களுக்கு பிழைப்பது? நாம் ஒரு குருநாதரை தேர்ந்தெடுத்து அவருடைய தலைமையில் சாமியார்களாகச் சென்றால் எத்தனையோ பைத்தியங்கள் நம்மை அழைத்து காலில் விழுந்து சோறு போடும். இவ்விதம் சுகபோக வாழ்வு நடத்தலாம் என்று எண்ணி ஒரு தலைவனை தேடித்திரிந்து கடைசியில் ஒரு ஊருக்கு சென்று அங்கு ஒரு மடத்தை அடைந்தார்கள். அதுதான் புகழ்பெற்ற paramarthaguru மடமாகும். அந்த மடத்தில் இந்த ஐந்து சோம்பேறிகளும் சென்று சேர அங்கு ஒரு பெரிய சோம்பேறி, அதுவும் கொஞ்சம் வயதான சோம்பேறி, தன்னை paramarthaguru என்று கூறிக்கொண்டு தாடியும் மீசையுடன் பெரிய மடாதிபதி போன்று வேஷம் போட்டுக்கொண்டு தங்கியிருந்தது. காலம் காலமாக நமது மக்களுக்கு இந்த சாமியார்கள் என்றால் அவ்வளவு பெரிய பக்தி. கடவுள் மீது பக்தி செலுத்த வேண்டியதுதான், கோயில்களுக்கு செல்ல வேண்டியதுதான். ஆனால் ஊரை ஏமாற்றி சாமியார் வேஷம் போட்டு வருபவர்களை தலைமுறை தலைமுறையாக வளர்த்து வருகிறார்களே, அதுதான் இங்கே வேதனையாக இருக்கின்றது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். இந்த உலகம் பழித்துரைக்கின்ற வஞ்சக செயல்களை ஒழித்து நேர்மையுடன் நடந்தால் போதும். மொட்டையடிப்பதோ தாடி வளர்ப்பதோ போன்ற துறவி வேடம் தேவையே இல்லை என்று கூறியவர்களாய் எத்தனை எத்தனை திருவள்ளுவ பெரியோர்கள் தோன்றினாலும் இந்த ஏமாற்றுக்காரர்களும் ஓயமாட்டார்கள். சாமியார் வேடம் போடுபவர்களை வளர்த்துவிடும் அப்பாவி மக்களும் ஓயமாட்டார்கள். என்ன செய்வது? இது தொடர்ந்த கதையாகத்தான் உள்ளது. இவ்விதமாக ஒரு சாமியார் வேடம் போட்டுக்கொண்டு இருந்தவர்தான் இந்த paramarthaguru எனும் சாமியார். இவரும் படிப்பறிவு இல்லாதவர். யாரோ ஒருவர் இது நல்ல பிழைப்பு என்று கூறிவிட தாடியையும் மீசையையும் வளரவிட்டு கொண்டு ஒரு மடத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டார். கடவுளின் அடியார்களிடம் தீவிர பக்தி கொண்டவர்கள் தங்களுக்கு விடிவு காலம் வராதா, இந்த அடியார்கள் ஏதாவது நல்ல வார்த்தைகளை கூறமாட்டார்களா என்கிற எண்ணமுடன் வயிற்றை கட்டி வாயை கட்டி வைத்திருந்த காசுகளை இந்த பண்டாரங்களுக்கு கொடுத்து அவர்கள் தரும் விபூதியையும் குங்குமத்தையும் பூசி மனநிம்மதி பெறவே அடியார்களின் கூட்டம் ஆங்காங்கே இப்படி வளர்ந்து கொண்டு வந்திருந்தன. ஊரை ஏமாற்றி வாழ்ந்து வந்த இவரும் அறுபது வயதையும் தாண்டியிருந்தார். இந்த விதமாக இந்த மடத்திலேயே இத்தனை ஆண்டுகள் இருந்து விட்டோமே, இனிமேல் எப்படி பிழைப்பது? நம்மை தேடி வந்து உணவு அளிப்பவர்களும் குறைந்து வருகின்றார்களே, இனி என்ன செய்வது என்று அந்த குரு எண்ணிக்கொண்டிருந்த போதுதான் இந்த ஐவரும் வந்து சேர்ந்தார்கள்.
அவ்வளவு சந்தோஷம் பரமார்த்த குருவிற்கு. வயதான காலத்தில் ஊர் ஊராக சென்று பிச்சை எடுக்க முடியாதே, நம்மை நாடிபவர்களும் நாடி வருபவர்களும் குறைந்து கொண்டே போகின்றார்களே, இனி என்ன செய்வது என்று அவர் கடவுளை வேண்டிய போதுதான் இந்த ஐந்து அறிவுஜீவிகளும் அவரிடம் வந்து சேர்ந்து விட்டார்கள். இந்த ஐவரை விடவும் பரமார்த்த குரு பெரிய மடையனாக இருந்தாலும் அவர்கள் தன்னை நாடி வந்து, சுமாவிகளே, சுவாமிகளே, எங்களை உங்களுடைய சீடர்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள், எங்களுக்கும் நல்வழி காட்டுங்கள், எங்களையும் பிழைக்கச் செய்யுங்கள் என்று கூறி வணங்கி நின்றதும் அவர் இந்த ஐந்து பேர்களையும் பயன்படுத்தி கொள்ள முடிவு செய்தார். ஆகவே இவ்விதமாக paramarthaguru மட்டி, மடையன், முட்டாள், மூடன், பேயன் ஆகிய இந்த ஐவரையும் சீடர்களாக கொண்டு தாம் குருவாக விளங்கி அவர்களை வைத்து குருசாமி என்கிற பெயரில் வாழ முடிவு செய்துவிட்டார். பாவம், வயதான காலம், அவர் என்ன செய்வார்? கடவுள் மிகவும் கருணை கொண்டவர் அல்லவா? யாரையும் பட்டினி போட மாட்டார் அல்லவா? அதனால் பரமார்த்த குருவுக்கும் ஒரு வழியை உண்டு பண்ணி கொடுத்து விட்டார் போலும். அந்த ஐந்து ஆணை மடையர்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுத்து விட்டார். அது மட்டுமல்ல, நாம் உண்மையில் யோகம் செய்தவர்கள்தான், இல்லாவிட்டால் நமக்கு இப்படி ஒரு குருநாதர் கிடைப்பாரா என்று அந்த ஐவரும் உண்மையில் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் அடி முட்டாள்களாக இருந்தாலும் இந்த சாமியாரை வைத்து எப்படியும் பிழைத்து கொள்ளலாம் என்று எண்ணி சாஷ்டாங்கமாக அவருடைய பாதங்களில் விழுந்து வணங்கினார்கள். குருவே, உங்களை தவிர எங்களுக்கு யாருமே ஆதரவில்லை, இனிமேல் எல்லாமே நீங்கள்தான் குருவே என்றார்கள். அடித்தாலும் அணைத்தாலும் உங்கள் காலடிகளில்தான் கிடப்போம் என்றார்கள் அந்த சோம்பேறிகள். இவ்விதமாக நமக்கு மணிமணியாக சீடர்கள் ஐவர் கிடைத்து விட்டார்களே, இனி இவர்களை வைத்து பிழைத்து கொள்ளலாம் என்று முடிவு பண்ணி வெளியூர்களுக்கு சென்று மடத்தின் பெயரை சொல்லி காணிக்கை கேட்கலாம் என்று முடிவு செய்தார் paramarthaguru. தம்முடைய சீடர்களாக வந்தவர்களிடம் மனம் திறந்து பேசினார் குருநாதர். அன்புள்ள சீடர்களே, நாம் அனைவரும் முற்பிறவியில் செய்த பூஜா பலத்தினால்தான் இங்கு நாம் ஒன்றாக கூடியிருக்கின்றோம். இது ஒரு நல்ல சகுனமாகும். இந்த மடத்திற்கு நான் வந்தும் பல ஆண்டுகளாகிவிட்டது. எனவே நாம் அனைவரும் விரைவில் வெளியூர்களுக்கு சென்று பணம் படைத்தவர்களை சந்தித்து காணிக்கை பெற வேண்டும். அதனால் நாளைய தினமே நாம் செல்லலாம். அதிகாலையில் புறப்பட்டு சென்று விடலாம். அனைவரும் புறப்படுவதற்கு ஆயத்தமாக இருந்து கொள்ளுங்கள் என்று கட்டளையிட்டாள் paramarthaguru. ஓகே மக்களே, paramarthaguru கதைகளில் முதல் பாகத்தை பார்த்தோம் அல்லவா? இன் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் காணலாம்.
எனது universe voice Tamil channel subscribe செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.